காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால், சர்பத் கரைச்சி அதுக்குள்ள வந்து ஜெலி, நான் ஜெலி நானே அந்த ரெடிமேட் ஆயிருக்குது கடையில், அதை வந்து நானே அதை கரைச்சி அதை வந்து ஜெலியை கட் பண்ணி அந்த சர்பத்துக்குள்ளே போட்டு மேலால் ஐஸ்கிரீம் பட்டி தான் இன்றைக்கு காட்ட போகிறேன். ஐஸ்கிரீம் வந்து நான் இன்றைக்கு செய்ய இல்லை, அது இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு செய்து போடுவேன். இது வந்து கடையில் தான் நான் ரெடிமேட்டாக வாங்கியிருக்கிறேன். சர்பத் வந்து உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஓகே, இந்த வீடியோ தான் உங்களுக்கு இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன் இந்த வீடியோவில். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட அந்த பெல் பட்டனையும் தட்டிட்டு அதோட எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாங்கள் இந்த ஜெலி பவுடரை நாங்கள் கொதி சுடு தண்ணியில் விட்டு கிளப்போம். அதுக்கு பாருங்க, இப்படி பா இந்த நீங்கள் இதே மாதிரி ஜெலி பவுடர் ரெண்டு கேட்டு வாங்கினீங்கன்னு சொன்னால் சரி. இதை நீங்கள் உங்களுக்கு என்ன பேருன்னு சொல்லி எனக்கு தெரியும். அந்த பெட்டியில் கூடி இல்லை, ஸ்ட்ராபெரி சுவை ஊட்டி ஜெலி என்று தான் கிடக்குது. நாங்கள் இதை ஜெலி பவுடர்ன்னு தான் சொல்லி வாங்குறோம். நாங்கள் இதை வந்து நாங்கள் இப்போ எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டி போட்டு நாங்கள் இதை சர்பத்தில் தான் உங்களுக்கு இது வந்து செய்து காட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நாங்கள் திருப்பி சர்பத் கரைச்சி அதுக்குள்ளே போட்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு. முதல்ல வந்து நாங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்களா, இந்த மாதிரிக்கு வரும். உள்ளுக்குள்ளே வந்து நாங்கள் அந்த சீனி மாதிரி இருக்கும் பாருங்க. இதுக்குள்ள தான் அந்த எல்லாம் கலந்தவியல் வச்சிருக்கணும். இப்போ வந்து நான் இதை வெட்ட போகிறேன். வெட்டி போட்டு அதுக்குள்ளே போட போகிறேன். பார்த்தீங்களோ பாருங்க, நான் போ ஒரு இப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா, நான் ஃபுல்லாகவே போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அரைவாசி காணுமென்னு சொன்னாலும் நீங்கள் அரைவாசியை போட்டு அதுக்கேற்ற தண்ணியை விட்டு கொள்ளலாம். இப்போ வந்து இந்த பவுடரின் நிறை வந்து நூறு கிராம். இதுக்கு வந்து நான் அரை லிட்டர் தண்ணி தான் விட்டுக்கொள்ள போகிறேன். தண்ணி என்ன கொதி சுடு தண்ணி விட்டுக்கொள்ள போகிறேன். விட்டுக்கொள்கிறேன் வந்து அரை மில்லி லிட்டர் தான் இந்த சுடு தண்ணி விட்டுக்கொள்கிறேன் அளவு. ஓகே, காணும் எங்களுக்கு. இதை வந்து நாங்கள் வடிவாக கலந்து விட வேணும். இதுக்குள்ளே இருக்கிற இந்த சீனியெல்லாம் நல்லா கரைய வேணும். பார்த்தீங்களா, இப்போவே அந்த கொதி சுடு தண்ணியில் இதண்டவே அந்த ஜெலி பிளான்லேயே வந்து இருக்குது. ஆனால் இது வந்து நாங்கள் மெல்லிய இப்போ என்னென்னு சொல்கிறது, முதல் வந்து கடுமையான கூடில் வையுங்கோ, பிறகு எடுத்து நீங்கள் மெல்லிய கூடில் வச்சிங்கன்னு சொன்னால் சரி. இந்த மேல் கூடில் என்னென்னு சொல்கிறது, மேல் பிரிட்ஜு டீ பிரிட்ஜ் டீ பிரிட்ஜில் நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் நல்லா கட்டியாக வந்துடும், அந்த தொலை தொலைண்டு வராது. அந்த டீ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்ச நேரத்தால் ஒரு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அரை மணித்தியாலம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் நார்மல் கூலில் வச்சு கொள்ளுங்க, அது உங்களுக்கு சரியாக வரும். ஓகே, எங்களுக்கு இது முடிஞ்சுது பாருங்க. இதை வந்து நாங்கள் ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். அதுக்கு முன் அடுத்தது வந்து இன்னும் ஒன்று நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இன்னும் ஒரு ஜெலி தூள் வந்து உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது வந்து இப்படியே கொஞ்ச நேரம் மெல்லிய சூடு மட்டும் ஆறட்டுக்கும். இது கொஞ்சம் கடுமையாக கொஞ்சம் சுடுவது தான், நான் கொதி சுடுதான விட்டபடியால் இப்போ இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு தான் நாங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். இதை இப்படியே மூடி வைப்போம். இப்போ மற்றதை பார்ப்போம். பாருங்க, மற்ற ஜெலித்தூளை இதுவும் நூறு கிராம் தான். பாருங்க பார்ப்போம். இதை வந்து திருப்பி ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுக்குள்ள வந்து நாங்கள் கரைக்கக்கூடிய அந்த ஜெலித்தூள் வந்து சின்ன பையில வந்துருக்குது. மற்ற சர்பத்து கரைக்கிறதுக்கு இன்னும் ஒரு தூள் வந்துருக்கு. இது வந்து எங்களுக்கு இப்போ தேவையில்லை. எங்களுக்கு இதை நாங்கள் கரைச்சி கொதி சுடு தண்ணியில் வச்சு அதுக்கு பிறகு தான் நாங்கள் இதை உங்களுக்கு கரைச்சி காட்ட போகிறேன். ஓகே, இது வந்து இதுக்குள்ளே எல்லாமே இதுக்கு கிளவியல் எல்லாமே இருக்குது. நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை முதல் இப்படி இருக்கட்டுக்கு. இப்போ வந்து நாங்கள் இதைத்தான் இப்போ கரைச்சி வச்சு வச்சு கொள்ளுவோம். பாருங்க, இதுக்கு வந்து இப்போ நான் நூறு மில்லி லிட்டர் தண்ணி விட்டு கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் இது வந்து கொதி சுடு தண்ணியாக நீங்கள் விட்டு கொள்ள வேணும். ஓகே, இதை நாங்கள் வடிவாக கலந்து கொள்ளுவோம். ஓகே, பார்த்தீங்களா, இதுவும் கரைச்சி முடிஞ்சது. இதை நாங்கள் மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் ஆற வைப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கொள்ளுவோம். பாருங்க, நான் வந்து பேரை கவனிக்க இல்லையாங்க. இங்கே பாருங்க, மோத்தா ஜெலி என்று இருக்கு பாருங்க. மோத்தா ஜெலி என்றா இருக்கு. உண்மையா வீட்டை வந்து இந்த பேரை கேட்க சிரிக்கணும். மோத்தா ஜெலி என்றா என்னண்டு இங்கிலீஷால கூடி கிடக்குது. இங்க பாத்தீங்களா மோத்தா ஜெலி என்று. ஓகே பாருங்க, நீங்களும் இதே மாதிரியே வேண்டிக் கொள்ளுங்க. ஓகே, நாங்க வந்து இந்த பாருங்க ஜெலி செய்தது வந்து நாங்கள் மேல் பிரிச்சிலையும் வச்சுட்டு அரை மணி நேரம் கீழ் பிரிச்சிலையும் வச்சு எடுத்துட்டோம். பாத்தீங்களா, நல்ல இதா வந்திருக்கு பாத்தீங்களா. நான் இப்போ வெட்டி காட்டுவேன் உங்களுக்கு, ரேயில ஊத்திட்டு வெட்டி காட்டுவேன். ஓகே, இது இப்படியே இருக்கட்டும். மற்றது வந்து நான் வச்சு எடுத்துட்டேன்னு பாத்தீங்களா, அது கொஞ்சம் எங்களுக்கு கீட்டா வேற இல்லை, இருந்தாலும் ஓகே. அதை இப்போ நாங்கள் வெட்டி எடுத்து காட்டுறேன்.
ஓகே, நாங்கள் அதை வச்சு அங்கால மூடிட்டோம் ஜெலியை. அது இனிமேல் தான் நான் கட் பண்ணி காட்டுவேன். இப்போ வந்து நாங்கள் டின்பால் டின்பாலை உடைச்செடுப்போம். கொஞ்சம் பிச்சாக இருக்கும், இழுத்து திறக்க வேணும். ஓகே பாருங்க, இந்த தண்ணி கேட்ட மாதிரிக்கு நான் அளவாக விட்டு கொள்ள போட்டேன். டின் டின்பால் பாருங்க, நீங்கள் உங்களோட தண்ணி கேட்ட மாதிரி விட்டுக்கொள்ளுங்க. ஓகே, எனக்கு காணும். இதை வந்து நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இதுக்குள்ள வந்து இப்போ நான் வந்து சர்பத் கலரிங், ஃபுட் கலரிங் தான் பாருங்க. சர்பத் நல்ல பிங்க் கலரிங்கு. இது வந்து நீங்கள் எங்கேயும் வேண்டிக் கொள்ளலாம். சர்பத் கலரிங்கன்னு சொன்னாலே எல்லா கடையிலையும் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். ஃபார்மசியல் உள்ள கூடி இருக்குது, மருந்து கடைகள் அங்கே தான். இப்போ வந்து நான் அதை வந்து அளவாக போட்டுக்கொள்ள போகிறேன். இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவாக போட்டுக்கொள்ளுங்க, கணக்கை போட தேவையில்லை. பாருங்க, இந்த அளவு எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இது வந்து நான் சொரியா வாங்கினபடியா உண்மையாக எனக்கு பெட்டின்ற பேர்கள் தெரியாத, அப்படி உங்களுக்கு தெரிஞ்சால் நான் வேண்டி போடுவேன். இது வந்து நான் சொரியா தான் இப்படி நூறு கிராம் ஐம்பது கிராம்னு வாங்கினபடியா எனக்கு இது பேர் தெரியலை. நான் சர்பத் கலரிங்கன்னு தான் கேட்டு வாங்கினேன். பாருங்க, போட்டுக்கொள்கிறேன். அளவாக போட்டுக்கொள்ளுவோம். காணாட்டா நாங்கள் திருப்பி போட்டுக்கொள்ளலாம். பாருங்க, வடிவாக கலந்து விடுவோம். ஓகே, எனக்கு இவ்வளவுமே காணும். இதுக்குள்ள வந்து நான் சீனியையும் போட்டுக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. நீங்கள் ப்ரௌன் சுகர் கூடி போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து வெள்ளை சீனி போட்டுக்கொள்கிறேன். காணும், டின் டின்பாலும் இனிக்கும் தானே காணும். இப்போ வந்து இதை வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். இது இப்படி கலந்துட்டு கரண்டியால் பிறகு நாங்கள் இன்னும் ஒரு இதாலே ஆற்ற போகிறோம். இதை இப்படி கைவிடியால் வச்சு ஆத்துனீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். இது வந்து நாங்கள் கணக்கு வா கலக்கிறோன்னு சொன்னால் வாளியல்களில் வச்சு கலந்தோம்னு சொன்னால் நல்லது. பார்த்தீங்களா, இந்த கலரில் கலந்தீங்கன்னு சொன்னால் சரி. உங்களோட இந்த உங்களுக்கு பால் கூடுதலாக வேணும்னு சொன்னால் நீங்கள் இன்னும் மில்க் விட்டு கொள்ளலாம். எனக்கு போதுமான அளவில் இருக்குது.
பார்த்தீங்களா சர்பத்தை? நீங்கள் வந்து என்ன விசேஷங்களுக்கும் நீங்கள் இதே மாதிரியே கிளந்தெடுத்தீங்கன்னு சொன்னால் எடுக்கலாம். அங்கரில் கூட நீங்கள் வந்து அடித்து எடுக்கலாம். ஆனால் அங்கரில் வந்து நீங்கள் பச்சை தண்ணி விட்டு கரைக்கக்குள்ள இந்த கட்டியல் படும். அதனால் நீங்கள் சுடு தண்ணியில் டீ ஆத்துற மாதிரிக்கு வறுமைனை விட்டு கொஞ்சமாக ஆற்றிட்டு அந்த அதை நீங்கள் பச்சை தண்ணியில் விட்டு திருப்பி ஆற்றி நீங்கள் சீனியிலெல்லாம் போட்டு ஆத்துறீங்கன்னு சொன்னால் ஓகே, அப்படியும் செய்யலாம். உங்களுக்கு இந்த டின் பால் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அங்கரில் கூட செஞ்சு கொள்ளலாம். நான் தச்சமயம் அங்கர் இல்லைன்னு சொன்னால் இப்படிதான், சாரி இது டின் பால் இல்லைன்னு சொன்னால் அங்கரில் தான் நாங்கள் வீட்டில் செய்கிறோம். நாங்கள் அளவாக போடுவேன். இங்கே தடிப்பு தானே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆத்தினா பார்த்தீங்களா டின்பால் விட்டு நல்லா நின்று நிறையா வருது பார்த்தீங்களா. இதுக்குள்ள வந்து நாங்கள் இனிமேல் கசகசா கசகசா வந்து நான் இப்போ உங்களுக்கு தெரியும் தான், எல்லோருக்குமே கசகசாண்டா தெரியும். அதுவும் எல்லா கடையிலையும் பண்ணி கூட தான். பாருங்க, கொஞ்சமாக தான் நான் வந்து கொஞ்சமாக தான் என் கப்புக்கு ஏற்ற மாதிரிக்கு கொஞ்சமாக தான் ஊற வச்சிருக்கேன். என்ன வேணும்னு சொன்னால் எங்களோட சின்ன அகல் அதை கொஞ்சம் குடிக்க கொஞ்சம் கஷ்டப்படணுன்றதுக்காக நான் அவங்களுக்கு சேர்க்கையில் இதை வந்து நான் வெறுமனையை தான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொடுக்க போறேன் அவைக்கு சர்பத்தை. இப்போ வந்து இந்த கசகசாவை நான் தான் கிளாஸில் விட்டு குடி உங்களுக்கு குடிச்சு காட்ட போறேன். நான் கசகசா போட்டிங்கன்னா நல்ல டேஸ்டாக இருக்கும். ஓகே, இது இப்போ கலந்து முடிஞ்சுது. ஓகே, பார்த்தீங்களோ எங்களுக்கு சர்பத் ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் கிளாஸில் விட போகிறேன். கிளாஸில் சர்பத்தை ஊற்றிட்டு இது வந்து நான் ரெண்டு மூ இது இதில் சொல்லி காட்ட போகிறேன் எப்படி செய்யலாம்னு. பாருங்க, ஐஸ்கிரீம் வந்து நான் வெனிலா வெனிலாவில் தான் நான் ரெடிமேடாக வாங்கினா உங்களுக்கு ஐஸ்கிரீம் வந்து நான் செய்து காட்டுவேன். நீங்கள் நான் சொன்ன உடனே நீங்கள் கமெண்டில் போடுவீங்களா ஐஸ்கிரீமை செய்து போடுங்க அக்காண்டு. அடுத்த இன்னொரு விஷயம் சொல்ல போது நீங்கள் வந்து எல்லோருமே கமெண்ட்ல எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீங்க. எல்லோருக்குமே பெரிய ஒரு நன்றி. நான் வந்து நடுவ கதைக்கிறேன் உங்களுக்கு யாருக்கு நான் கமெண்ட்ல வந்து உங்களை உங்களை பார்த்தேன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக நான் போடுவேன். நான் ரிப்ளை உங்களுக்கு போடுவேன். கொஞ்சம் லேட் ஆகினாலும் போடுவேன். எனக்கு கணக்கு வேலையெல்லானே கண்டிப்பாக போடுவேன். நான் பார்க்குற டைமில் நான் கட்டாயமாக உங்களுக்கு போடுவேன். இப்போ வந்து நான் முதல்ல சர்பத்தை கரைப்போம். இந்த சர்பத்தை கரைச்சிட்டேன், சாரி, சர்பத்தை கிளாஸில் விட்டுட்டு ஆ கசகசா இருக்குதானே அதை நான் விட்டு கொள்கிறேன். கொஞ்சம் விட்டுட்டு பாருங்க, கொஞ்சம் தான் விட போகிறேன். விட்டுட்டு அதுக்குள்ளே நான் சர்பத்தை ஊற்றி கொள்கிறேன்.
திருப்பி கசகச விடுறேன். எனக்கு பிடிக்கும் கசகச, நல்லா இருக்கும். இப்போ சர்பத்தை போட்டுட்டு மேலால ஜெலி வெட்டி போட போகிறோம். ஓகே, இது இப்படி ஒரு பக்கம் இருக்கட்டுக்க. இப்போ வந்து ஜெலியை ஒரு ரேயில் காட்டுங்க. இதில் இப்போ வந்து ஒரு ரேயில் எல்லாமே மேசையில் எல்லாம் பொருட்கள் கூடிட்டுது. இப்போ வந்து ரேயில் வந்து நான் இதை கொட்ட போகிறேன். எங்கள்கிட்ட செஞ்சு வச்ச ஜெலி இருக்குதானே பாப்போம், கரையால் வரும். நான் கவுட்டு கொட்டினான் அந்த ஜெலி வந்து என்னன்னு சொல்றது பார்த்தீங்களா, எல்லாம் இந்த இது மாதிரி வந்திருக்கு பாருங்க, மஸ்கெட் மாதிரி வந்திருக்கு. எனக்கு அந்த ஜத்துல வந்து ஒட்ட வலிக்கிட்டு அதனால கொஞ்சம் இதாக எடுத்தேன் நான். ஓகே, எனக்கு ஜெலி மாதிரி வந்துட்டு அந்த கிண்ணிங்களுக்கு எதுவும் பூசி வைக்கணும் மாதிரி எனக்கு ஓகே. இங்கே பாருங்க, ஜெலி மாதிரி வந்துட்டுது பார்த்தீங்களா, ஜெலி மாதிரி வந்துட்டுது. இப்போ வந்து நான் இதை ஒரு கத்தியால் வெட்ட போகிறேன். பாருங்க, சின் இப்படி வெட்டுவோம் நாங்கள், அளவாக வெட்டி வைப்போம் பார்த்தீங்களா. நல்ல அந்த இதாக வந்துருக்கு பார்த்தீங்களா. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த நான் வச்ச ஜத்தில் வந்து ஜத்தா அது அந்த ஒரு கிண்ணி மாதிரி அது வந்து கொஞ்சம் அந்த டிசைன் என்றபடியாக அந்த டிசைனில் போய் பிடிச்சிட்டுது. அதனால் சரியான இதில் வரையில ஓகே எங்களுக்கு இங்கே ஜெலி மாதிரி வந்துட்டு ஜெலி ஜெலி துண்டு மாதிரி வந்துட்டுது. நாங்கள் பார்த்தீங்களா இதை வந்து நாங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுக்குள்ளே போட்டு குடிச்சோம்னு சொன்னால் சரி. நீங்கள் வந்து போடைக்குள்ளே வந்து இந்த சைனிங் கிண்ணிங்களுக்குள்ள போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து எனக்கு அது முதல் தெரியாது. ஓகே, பிரச்சனை இல்லை. இந்த அளவளவான சைஸாக கட் பண்ணி போட்டு அது உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். தொலை தொலைண்டு இருக்குது பார்த்தீங்களா ஜெலியை நல்ல சைஸாக வெட்டினீங்கன்னு சொன்னால் சரி. ஓகே, எங்களுக்கு இதுவும் சரி. இப்போ வந்து நான் போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ முதல் வந்து நாங்கள் வெட்டின ஜெலியை இந்த சர்பத்துக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். எனக்கு கண்டபடியாக நான் அளவாக தான் போட்டுக்கொள்கிறேன், நீங்கள் உங்களுக்கு அளவாக போட்டுக்கொள்ளுங்க. சரி, பார்த்தீங்களா, நல்ல அந்த எங்களுக்கு கடையில் வாங்குற மாதிரியே எங்களுக்கு இருக்கும். நீங்கள் வெட்டி வெட்டி போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் கணக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். எனக்கு இப்போ இவ்வளவும் காணும். தெரியுதா உங்களுக்கு? இந்த பாருங்க, தெரியுது பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ நாங்கள் இவ்வளவு தனியான போட்டுக்கொள்ளலாம். இன்னும் கொஞ்சம் போடுறேன். ஆனால் ஓகே, இப்போ நான் தான் இதை குடிக்க போகிறேன்.
நல்ல மஸ்கெட் மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா? நல்ல மஸ்கெட் மாதிரி இருக்கு. ஓகே, பார்த்தீங்களோ? இப்போ வந்து நாங்கள் இதை குடிச்சு பார்ப்போம். இது வந்து நாங்கள் குடிச்சு பார்ப்போம். இது வந்து ஜெலி என்றபடியா பார்த்தீங்களா? நல்லா உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். தெரியுதா? நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கு. சூப்பர். பார்த்தீங்களா? நாங்கள் கடையில் வாங்குற மாதிரியே இருக்கு. நல்லா சூப்பர். நீங்கள் எதுவுமே இதே மாதிரி செய்து குடிங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து நான் இந்த பஜ்ஜி இப்போ குடிக்க போகிறோம். குடிச்சிட்டு உண்மையாக நல்ல டேஸ்டாக கிடக்கு. ஜெலி போட்டபடியாக நாங்கள் ஜெலியை அள்ளி சாப்பிட்டு குடிக்க சூப்பராக இருக்கும். காட்டுங்க காட்டுங்க ஜெலியை. இங்க பாருங்க. அப்பா சூப்பராக நல்ல டேஸ்டாக இருக்கும். உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கும். காட்டுங்க அந்த கசகசா எல்லாமே இழைஞ்சு பார்த்தீங்களா? இந்த கசகசா எல்லாமே போடும். சூப்பர் சூப்பர், வேறு லெவலில் இருக்குது. இப்போ நான் இதை குடிச்சு கொண்டுன்னு சொன்னால் இன்னும் ஒன்று செஞ்சு உங்களுக்கு காட்ட வேணும். இதை நான் வச்சுட்டு அப்புறம் குடிக்கிறேன். இது வந்து நான் கூழ் தண்ணி. இப்போ இதுக்குள்ள வந்து கூழ் தண்ணியில் நினைக்காங்க. நான் கூழ் தண்ணிலாம் கதை கரைச்சினா சொல்ல மறந்துட்டேன். ஐஸ் கூழ் தண்ணியில தான் கரைச்சேன் நான். மறந்துட்டேன். வரும் பச்சை தண்ணின்னு சொல்லி போட. இது கூழ் தண்ணி. இப்போ நான் இதுக்குள்ள வந்து ஐஸ் கட்டியும் போடலாம். இது வந்து கூலாக இருக்கிற காரணம் இந்த ஐஸ் ஐஸ் தண்ணியில கரைச்சபடியாக தான் நான் இதுக்குள்ள வந்து ஐஸ் கட்டியும் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. வேணும் விரும்பினா நீங்கள் ஐஸ் கட்டி போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து ஐஸ் கட்டி போட்டால் இப்போ இந்த ஸ்ட்ரோ வாழையெல்லாம் குடிச்சு குடிக்கலான்றதுக்காக நான் இப்படி செஞ்சேன். ஓகே, அது இருக்கட்டுக்கும் ஒரு பக்கம். இப்போ வந்து உங்களுக்கு மற்ற செய்து காட்ட நான் ஐஸ் கட்டி போடுங்க. வா, நான் அதுக்காக நான் வெளில நான் சொல்ல நீங்கள் ஐஸ் கட்டியே போட்டுக்கொள்ளுங்க. வந்து இதை உடைச்சு எடுக்க போகணும். பார்த்தீங்களா எங்களோட வெனிலா ஐஸ்கிரீனை பார்த்தீங்களா? ஓகே, இது இப்படியே வெப்பம். அது அடுத்த கிளாஸில் நாங்கள் சர்பத்தை விட்டு கொள்ளுவோம். அளவா விட்டுட்டு ஜெலி, அடுத்தது வந்து ஜெலி நான் கட் பண்ணி போட போகிறேன். ஜெலியை போட்டுக்கொள்ளுவோம். ஜெலியை இப்போ அடுத்தது வந்து ஐஸ்கிரீம் வெட்டி விட போகிறேன். அதுக்குள்ளே வந்து நான் கசகசா போடையில, எனக்கு எனக்கு பிடிக்காது, அதனால் நான் போட இல்லை. இன்னும் கொஞ்சம் சர்பத்தை விட்டு கொள்கிறேன். ஜெலியை நீங்கள் கூடுதலாக போடணுமென்றாலும் போட்டுக்கொள்ளுங்க, நான் போட இல்லை. எங்கள்கிட்ட இந்த என்னன்னு சொல்கிறது, ஐஸ்கிரீம் பண்ணுற கரண்டியா ம் அதான்னு சொன்னால் நல்லா நீட்டாக வெட்டுவீங்க.
அதான்
நாங்கள் வந்து எங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் கேட்டு நாங்கள் இல்லை.
அது நேற்று கடையில் கிட்ட இல்லை.
அதனால் இப்போ பாருங்க, நாங்கள் எங்களோட வீட்டில் இருக்கிற கரண்டியாலேயே உங்களுக்கு சொ சொல்லி காட்டி இருக்குது. மற்ற ப்ளம்ஸும் கஜுவும் இதுக்கெல்லாம் மேலே போட போகிறோம். இந்த இதுக்கு மேலே அலையும் நாங்கள் ஜெல்லி கொஞ்சம் போட்டுக்கொள்ள போகிறோம். கொஞ்சம் கட் பண்ணுவோம். எல்லாமே ஒரு மேசையில் வைக்கிறபடியாக பார்த்தீங்களா, எல்லாமே அந்த என்ன பாருங்க, எங்கட வந்த ஐஸ்கிரீன்னு நான் வந்து ஃப்ரிட்ஜால் வேலையோடு எடுத்து வச்சபடியாக அது போட்ட உடனே இப்படி வந்து ஆனால் வடிவாக இருக்குது பாருங்கோ, நல்ல வடிவாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே கட்டாமல் செய்து குடிங்க, நல்ல டேஸ்ட். இது வந்து நான் கொஞ்சம் வலிய வலிய விட்டுட்டேன், அதனாலேயே நான் ஒன்றும் செய்யலாது. இதெல்லாம் உங்களுக்கு முடிச்சு போட்டு தான் நான் அப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் படியாக குடிச்சுட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க மக்களே, நான் வந்து என்னென்னா ஐஸ்கிரீனை வந்து கூட வெட்டி விட்டுட்டேன், கூட வெட்டிட்டேன். நீங்கள் வந்து அளவாக போட்டுக்கணுங்க. நான் வந்து கூட விட்டதால ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது, அதால் இப்போ ஒன்றும் செய்யலாம் போட்டுது. நான் குடிச்சு பார்க்குறேன். இப்போ வந்து கடையில் எல்லாம் வந்து தருவாங்க, ஆனால் இப்படி எல்லாம் ஒழுகுதோ எனக்கு என்ன தெரியாது. இதுவும் நல்லா தான் இருக்குது. எலியெல்லாம் போட்டுனா பாருங்கோ, அல்லக்கு முன்னமே எல்லாம் ஊற்று போடுறது இப்படி செஞ்சு போடாங்க. நான் வந்து உண்மையாகவே ஐஸ்கிரீனை கூட வெட்டி போட்டு விட்டேன், அந்த வடிவாக இருக்குமென்று சொல்லி அள்ளி போட்டு விட்டேன் முடிச்சு. அடுத்த இன்னும் ஒன்று கரைஞ்சிட்டுது எங்கட இந்த இது வந்து என்னன்னு தெரியல, டக்குண்டு கரையுது ஐஸ்கிரீம் வந்து டக்குண்டு கரையுது. இங்கே பாருங்கண்ணா, அதான் கையால் தூக்கையில் வந்து என்னன்னு சொன்னா இப்போ இந்த திருப்பியும் எல்லாம் கொட்டுப்பட்டுடுமே ஏண்டி போட்டு பாருங்க, ஜெலியோடி எல்லாம் பாருங்க. ம் சூப்பராக உண்மையாகவே அந்த ஐஸ்கிரீம் எல்லாம் சூப்பர், உண்மையாக சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து நான் இந்த ஸ்ட்ரோ ஸ்ட்ரோன்னு எடுத்துட்டு வாங்க. இப்போ வந்து ஸ்ட்ரோ வச்சு நான் குடிச்சு பார்க்க போகிறேன். பார்த்தீங்களா, கொஞ்சம் ஒளியிட்டு தான் பரவாயில்லை. ஓகே, இப்படி ஏனாலும் கொண்டு போய் கழுவுவோம். சூப்பர் சூப்பர், உண்மையாக நல்லா ஆகுறது. அப்படியே குடிச்சிட்டு சர்பத் எல்லாத்தையும் நீங்கள் குடிச்சிட்டு ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் கரண்டியால் அள்ளி சாப்பிடுங்க. அள்ளி சாப்பிட்டுட்டு ஜெலி பிறகு வந்து என்னன்னு சொல்கிறது, ஐஸ்கிரீனை கரண்டியால் சாப்பிடுங்க, ஸ்ட்ரோ வச்சு இதை குடியுங்க, அப்புறம் அந்த ஜெலியை வந்து கரண்டியால் சாப்பிடுவாங்க. அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இவ்வளவு தான். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செய்து குடியுங்க, நல்லா இருக்கும். உண்மையாக இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் சூப்பர் நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல விருப்பமாக இருக்கும். பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் வடிவாக செய்து வச்சிருக்கிறேன். இனிமேல் ஆக்கலங்க இதாக இருக்கணும், ரெடியாக இருக்கணும். அந்த ஓடி வந்து குடிக்கிறதுக்கு வீடியோ கூட போக கூட ஆண்டு போட்டு ஆக்கள் அங்கால இருத்தி போட்டு தான் நான் இங்கால வந்து செஞ்சது. இனிமேல் எல்லாம் இனிமேல் நான் இதுக்கெல்லாம் கொடுக்குறதெல்லாம் கொடுத்து போட்டு எல்லாம் க்ளீன் பண்ண வேணும். ஓகே, இவ்வளவு தான். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புகிறேன். வேறு என்னதுனால எல்லாமே செய்து காட்டி போட்டேன். எனக்கு டின் பாலெல்லாம் கணக்க முடியலை, அரைவாசியாக முடிஞ்சிருக்கு இந்த குட்டி டின் பாலில். தண்ணியெல்லாம் நான் வந்து அளவு சொல்லலை, நான் உங்களுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி எடுங்க. நான் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி நான் உண்மையை என்னன்னு சொல்கிறேன்னு சொல்ல தெரியலை. இது வந்து எத்தனை மில்லி? இது வந்து முந்நூற்றி தொண்ணூறு கிராம் இருக்கு. முந்நூற்றி தொண்ணூறு கிராம். அதில் நான் அரைவாசியாக எடுத்தேன். இப்படி ஒரு இதுக்குள்ளே வச்சு நான் ஐஸ் தண்ணி எடுத்தேன். இந்த அளவில் வச்சு ஒரு முக்கால்வாசிக்கு வச்சு எடுத்துருக்கிறேன். ஓகே, நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு. ஓகே, நான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.